ஜஸ்ட் 3 மாதத்தில் 40 லட்ச ரூபா கடன், அடுத்த 3 மாதத்தில் 0 கடன். இருந்ததெல்லாம் அடைச்சிட்டாரு. பணம் கையில் ஒரு 5-6 லட்ச ரூபா பணம் இருந்தது. பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க, எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கோங்க. அடி வாங்கின உடனேயே அதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் எந்திரிச்சு உட்காருங்க. 100% சக்ஸஸ் ஆகலாம். இப்போ அவரோட சம்பளம் அதே 80,000 ரூபாய், 24,000 ரூபா பழைய இஎம்ஐக்கெல்லாம் போயிடுது. ஆப் லோன் வேறு வாங்கியிருக்காரு இல்லைங்க, ஏன்னா 10 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, அதுக்கு ஒரு 40,000 ரூபா போயிடுது. ஜுவல் லோன் வேறு 8 லட்சம் வாங்கிட்டார் இல்லைங்க, அதுக்கு ஒரு 10,000 ரூபா. அப்போ அவர் கையில் கிடைக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டாக 0. இருந்தாலும் இவருக்கு என்னென்னா கிரெடிட் கார்டு ஒன்று வச்சுருக்காரு. சரி, ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒரு 4 மாதம் பேர் பண்ணிக்கிட்டா நமக்கு தான் 1 கோடி ரூபா வருதே, நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். எல்லாருக்கும் பணம் தேவை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவசரப்பட்டு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான வழியில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம லாக் ஆகிடுவோம். புரியுதுங்களா? 3 மாதம்தான் ஜஸ்ட் அவரோட பீரியட். 80,000 ரூபா சம்பளம் வாங்கினவர் இன்றைக்கி சம்பள காசு ஒரு பைசா அவர் கைக்கு வரதில்லை. 41 லட்ச ரூபா கடன். நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட இருக்கிற பணம், நகை, பொருள், சொத்து எல்லாமே நம்ம தேவைக்கு, நம்ம அவசரத்துக்கு தான். ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தவறை பண்ணாமல் இருக்கணும். அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. ஒரு பிரச்சனை ஏற்பட்டுதா அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதை எப்படி க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி இமீடியட்டாக டிசிஷன் எடுத்தால் நீங்கள் சந்தோஷமாக வெளியில் வரலாம். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுகள், ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் பொருத்தி பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்துகிறேங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் சிறப்பாக என்னுடைய WhatsApp number 9080274280 voice message கொடுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேங்க. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. இன்கேஸ் ஒரு 2 டேஸ் மேலே ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக பேசிட்டு அற்புதமாக செயல்படுத்தலாங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, வாழ்க்கையில் வந்துங்க இந்த கடன் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணிடும். அதாவது அந்த டிசிஷன் எடுக்கிறதுங்கிறது உடனடியாக முடிவு எடுக்கலைன்னா அந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜென்ரேஷனே அழிச்சிரும். இதுதான் உண்மைத்தன்மை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 40 லட்ச ரூபா கடன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் முடிவு பண்ணாமல் நான் சமாளிச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு 4 வருஷம் 5 வருஷம் நீங்கள் கடந்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், 1 கோடி ரூபா கடன் ஆகிடும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் அப்படி தான் இருக்குது. நம்ம தேவைகளை அப்படி தான் நம்ம வச்சுருக்கோம். இதுதாங்க உண்மை. ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு 40 லட்ச ரூபா கடன். அவருக்கு அந்த கடன் வந்ததும் பார்த்தீங்கன்னா 60 நாள்லேயே வந்துருச்சு. நல்லா யோசனை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அந்த இஷ்யூ சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். 60 நாள்லேயே இந்த கடன்லேருந்து வெளியில் வந்துட்டார். அதுதான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நான் சொல்கிற நபர் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறாருங்க. ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அவரோட வயசு பார்த்திங்கன்னா ஒரு 32. கல்யாணமாகி ஒரு 3 வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு 1.5 வயசில் குழந்த இருக்குது. அவங்க வந்து அவங்களோட மாமியார் வீட்டில் இருக்காங்க. அது வேலூருக்கு பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்காங்க.
அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, ஃபாதர் இல்லை, ஃபாதர் இறந்துட்டார். அம்மாவுக்கு ஒரே பையன்தான். அம்மா வந்து சேலம் பக்கத்தில் ஒரு வில்லேஜில் இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்க குடும்ப சூழ்நிலைகள். அவர் பெங்களூரில் தங்கி அந்த ஐடி வேலையை செஞ்சிட்ருக்காரு. அவருக்கு மாத சம்பளம் 80,000 ரூபாய். இப்போ இந்த ஜனவரியிலிருந்து அவருக்கு சம்பளம் 80,000 ரூபாய். அவருக்கு கடன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் பண்ணும்போது ஒரு 5 லட்ச ரூபா லோன் வாங்கியிருந்தார் கல்யாண தொகைக்காக. அது இப்போ முடிய போகுது, இன்னொரு 3 மாதத்தில் அந்த கடன் வந்து முடிய போகுது. அப்புறம் பைக் வாங்குறதுக்காக ஒரு 1 லட்ச ரூபா கடன் வாங்கியிருந்தார். அதுவும் இன்னும் ஒரு 2 மாதத்தில் கடன் முடிய போகுது. அதுக்கப்புறம் ஒரு 2 lakhs குழந்தை பிறந்தது, குழந்தைக்கு ஜுவல் வாங்கி கொடுத்தது, மனைவிக்கு ஜுவல் வாங்கி கொடுத்ததுன்னு ஒரு 2 lakhs card loan வாங்கியிருக்காரு. அதுக்கு இஎம்ஐ போயிட்டுருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா அதுவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் மேக்ஸிமம் 6 மாதத்தில் அந்த லோன் வந்து முடிஞ்சிடும். மொத்தம் 5 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம், மொத்தம் 8 லட்ச ரூபா லோன். ஸோ அவர் வாங்குகிற சம்பளம் 80,000, 8 லட்ச ரூபா லோனுக்கு இஎம்ஐ கட்டிகிட்ருக்காரு. 24,000 ரூபா சில்லறை இஎம்ஐ கட்டிகிட்ருக்காரு. ஸோ அப்போ அவருக்கு வருகின்ற கையில் வர தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 56,000 ரூபா கையில் இருக்குது. ஏன்னா 80,000 ரூபாவில் 24,000 ரூபா டியூ கட்டிடுறாரு. ஒரு 56,000 ரூபா அவருக்கு பணம் இருக்குது. ஸோ இதுதான் அவரோட சூழ்நிலை. இந்த 56,000 ரூபா என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அம்மாவுக்கு, அவங்க அம்மாவோட குடும்ப பொறுப்புக்கு செலவுக்கு ஒரு 10,000 ரூபாய் அனுப்பிடுறாரு மாதமானா. மனைவிக்கு ஒரு 20,000 ரூபா அனுப்பிடுறாரு. இவருக்கு ஒரு 20,000 25,000 வச்சுக்கிறாரு. ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்பப்போ ஏதாவது தொகை கேட்கும் பொழுது ஊருக்கு போகிறாரு, அதில் ஒரு 5,000 ரூபா ஆகிடும். மொத்தம் 80,000 ரூபா கரெக்டாக செலவு போயிடுது. அவரோட கனவு என்னென்னா, இன்னும் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் நம்மளோட லோன்லாம் கிளியர் ஆகிடுச்சுன்னா நமக்கு ஒரு 24,000 ரூபா சேவிங்ஸ் வரும். அதுக்குள்ளே எனக்கும் ஒரு ப்ரொமோஷன் வரும், இல்லை வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்பொழுது சம்பளம் அதிகமாகும் பொழுது நம்ம ஏதாவது சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வாழ்க்கை நடத்திட்டுருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பு, ட்விட்டரு, ஃபேஸ்புக்கு, அந்த டெலிகிராம் லிங்க், அந்த மாதிரி நிறைய நம்ம கண்ணுக்கு முன்னால் வந்துக்கிட்டே இருக்குது. நம்மளை நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் குரூப் இவருக்கு வந்திருக்கு. அதில் வந்து ஒரு ட்ரேடிங் ஆப்ஷனை பற்றி அவங்க சொல்கிறாங்க. ஜஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 1000 ரூபாய் போட்டால் 1500% 2000% உங்களுக்கு இன்கம் வரும். 1000 ரூபா ஜஸ்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள், 10,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்கள், என்ன லாபம் வருதுன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய குரூப், ஒரு பெரிய குரூப் இருக்குது. அதை அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது சரி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி தான் பார்க்கலாமே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு 5000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறார். பார்த்தோன்னே அவருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3000 ரூபா லாபம் வந்துருச்சு. ஸோ அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தொகை 5000 ரூபாய். உடனே 3000 ரூபா ப்ராஃபிட் வந்தவுடனே அந்த பணத்தை எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஒரு 25,000 இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் சேஃப், ஏன்னா நம்ம சேஃபாக விளையாடணும்னு சொல்லிட்டு அடுத்தது நாள் 10,000 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 6,000 ரூபாய் லாபம், 16,000 ரூபாய் பணம் எடுத்துக்கிட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 25,000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா லாபம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இவருக்கு ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்பட்டுருச்சு. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து ஒரு மூலதனம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 3 மாதத்தில் நீங்கள் 1 கோடி ரூபா பணம் எடுத்துடலாம், ஜஸ்ட் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் லைஃப் செட்டில் ஆகிடலாம் அப்படின்ற மாதிரி அந்த ஆப்பில் அவங்க சொல்கிறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, சரிங்க என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கும்போது, ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு 10 lakhs investment பண்ணுங்கள் சார். பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 மாதத்துலேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதுலேருந்து வெளியில் வந்துடலாம், நீங்கள் பணத்தை சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆப்பில், அதாவது அந்த டெலிகிராம் குரூப் நினைக்கிறேன், அதில் சொல்லியிருக்காங்க. இவரும் சரின்ட்டு அவங்க ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணுறாரு. அவங்க மிஸ்ஸஸ் கிட்ட பேசுகிறாரு. இந்த மாதிரிமா ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், ஒரு 3 மாதம்தான், 6 மாதத்துக்குள்ளே நம்ம பணம் சம்பாரிச்சிடலாம், எனக்கு லோன்லாம் இன்னும் ஒரு 3-4 மாதம் முடிஞ்சிடும், நமக்கும் ஒரு பணம் வந்துடும், நம்ம வீடு வாங்கணும், கார் வாங்கணும், இந்த மாதிரி தேவைகள்லாம் இருக்குது, சிறப்பாக செயல்படுத்திடலாம் அப்படின்னோடனே என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, நகை உன்னோட நகை 20 பவுன் இருக்குது, கொடுங்க, நம்ம உங்கள் அப்பாக்கிட்டே சொல்லி பேங்க்கில் வச்சு எனக்கு லோன் வாங்கி கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு நம்ம ஹீரோ. கேட்ட உடனே அவரும் மாமனார்கிட்ட பேசுகிறாங்க. எல்லாம் பேசி எல்லாம் கலந்து பேசி சரின்னு சொல்லிட்டு லோன் வச்சு ஒரு 8 lakhs rupees அவங்க எடுத்து தராங்க. ஒரு 20 பவுன் நகையை வச்சு ஒரு 8 லட்ச ரூபாய் பணம் வாங்கி கொடுக்குறாங்க. இவர் வந்த உடனே அந்த 8 லட்சத்தை அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா ஒரே வாரத்தில் அது 17 லட்ச ரூபா ஆயிடுச்சு. இவருக்கு ஒரே சந்தோஷம். அப்போ தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த ஆப்பில், அந்த டெலிகிராம் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் வந்து ஒரு 25 lakhs கிளப்புக்கு வாங்க சார், நீங்கள் உடனே உடனே பணத்தை எடுக்க முடியாது, ஒரு 25 lakhs club வந்தீங்கன்னா 3 மாதத்தில் உங்களுக்கு 1 crore வந்துடும், அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி 25 lakhsனால் நம்ம என்ன பண்ணுறது, என்ன செய்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறார். தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் வேலை செய்கிறவங்ககிட்டலாம் ஷேர் பண்ணுறாரு. இந்த மாதிரிப்பா நான் கொஞ்சம் தான்ப்பா போட்டேன், 5000 ரூபா போட்டேன், எனக்கு 7000 ரூபா லாபம் வந்தது, 25,000 ரூபா போட்டேன், 50,000 ரூபா வந்தது, இப்போ நான் ஒரு 8 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன், நீங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், 25 lakhs கிளப்பில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டா ஒரு 3 மாதத்தில் நம்ம 1 கோடி ரூபா பணம் எடுத்துடலாம், நம்ம பர்சன்டேஜ் நம்ம டிவைட் பண்ணிக்கலாம், என்ன ப்ராஃபிட் வருதோ நம்ம ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கலந்து பேசியிருக்காங்க. அவங்களோட 3 ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் சரி என்று சம்மதப்பட்டுட்டு 3 பேரும் சேர்ந்து ஒரு 15 லட்ச ரூபா பணம் தராங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் 15 நாளில் நடக்குது. உடனே அவங்க 15 லட்ச ரூபா அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஏற்கனவே ஒரு 8 லட்சம், அதுக்கப்புறம் ஒரு 15 லட்சம், புரியுதுங்களா? ஸோ பண்ணிவிட்டு பார்க்குறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அந்த தொகை பார்த்தீங்கன்னா 40 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம் ஆயிடுச்சு ஒரு 15 நாள்லேயே. ரொம்ப சந்தோஷம். சரிப்பா நம்ம பண்ணிடலாங்கும்போது நம்ம ஹீரோவுக்கு ஒரு ஆசை வருது. சரி நம்ம 8 லட்ச ரூபா தானே பண்ணியிருக்கோம், அவங்க 3 பேர் சேர்ந்து 15 லட்ச ரூபா பண்ணியிருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பணம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இன்னும் நமக்கு லாபம் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு ஆப் லோன், இப்போ தான் இன்றைக்கி கேட்டால் உடனே ஆப் லோன் கொடுத்துட்றாங்களே, போகிறாரு, 10 லட்ச ரூபா லோன் வாங்குறாரு, 10 லட்ச ரூபா அவர் உள்ளே இறக்குறாரு. ஸோ ஏற்கனவே ஒரு 15, ஒரு 8, அப்புறம் ஒரு 10, பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாள் 25 நாளில் பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா வந்துருச்சு.
சரி, பணம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த டீமோட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை அது 1 crore கொஞ்சம் அதிகமாகட்டுங்க, ஒரு 1 crore மேலே வரும்போது தான் சில டேக்ஸ் ஆஸ்பெக்ட்லாம் இருக்கும், அது எங்களுக்கு என்னன்னு தெரியல, நான் கேட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், 3 மாதம் நான் உங்களுக்கு டைம் சொல்லியிருக்கேன்ல, ஒரு மாதம் கூட இன்னும் முடியல, அது ஒரு 1 கோடிக்கு மேலே வந்துட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டேக்ஸ் போக உங்கள் கையிலேயே 1 கோடி ரூபா வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணித்தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு இவங்களும் நம்புகிறாங்க. நம்பிட்டு அதை செயல்படுத்துகிறாங்க. பார்த்தீங்கன்னா 1 கோடி ரூபா மேலே போய் 1.10 வந்துருச்சு. இன்றைக்கி இவரோட ஒரு மாதம் முடியுது. இப்போ அவரோட சம்பளம் அதே 80,000 ரூபா, 24,000 ரூபா பழைய இஎம்ஐக்கெல்லாம் போயிடுது. ஆப் லோன் வேறு வாங்கியிருக்காரு இல்லைங்க, ஏன்னா 10 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு, அதுக்கு ஒரு 40,000 ரூபா போயிடுது. ஜுவல் லோன் வேறு 8 லட்சம் வாங்கிட்டார் இல்லைங்க, அதுக்கு ஒரு 10,000 ரூபா. அப்போ அவர் கையில் கிடைக்கிற பணம் வந்து பார்த்திங்கன்னா நெட்டாக 0. இருந்தாலும் இவருக்கு என்னென்னா கிரெடிட் கார்டு ஒன்று வச்சுருக்காரு. சரி, ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒரு 4 மாதம் பேர் பண்ணிக்கிட்டா நமக்கு தான் 1 கோடி ரூபா வருதே, நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறார். அந்த கிரெடிட் கார்டை வச்சு அவங்க அம்மாவுக்கு ஒரு 10,000, அவங்க மிஸ்ஸஸ்க்கு ஒரு 20,000 தன்னோட செலவுக்கு அப்படின்னு சொல்லி பயன்படுத்திகிட்டு இருக்கார். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 1,10,00,000 ரூபா வந்துருச்சு, 1,20,00,000 வருது. உடனே இவங்க பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 டேஸ் 40 டேஸ்லேயே நடந்துருச்சு. அப்புறம் சொல்கிறாரு, சரிங்க நாங்கள் பணத்தை எடுக்கணும், என்ன செய்யணும், என்ன ஆப்ஷன் சொல்லுங்கள், இதான் 1 crore மேலே வந்துருச்சு இல்லை அப்படிங்கும்போது அந்த பக்கம் இருந்து சொல்கிறாங்க, இல்லை சார் டேக்ஸே ஒரு 20% 30% பக்கம் பே பண்ண வேண்டியதாக இருக்கும், கொஞ்சம் வளர விடுங்க சார், ஒரு 1.50 பக்கம் வந்துருச்சுன்னா டேக்ஸ் போக உங்களுக்கு 1 crore வர மாதிரி நான் உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி தரேன்னு சொன்ன உடனே அதுக்கும் சரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா 3 மாதம் டைம் சொல்லியிருக்காங்க, இப்போ ஒரு மாதம் அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் தான் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாதம் ஆகுது. 2 மாதம் ஆகணுன்னே 1,50,00,000 ரூபா வந்துருச்சு. இவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், இவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண 8 லட்சம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ண 15 லட்சம், அதுக்கப்புறம் இவர் ஆப் லோனில் ஒரு 10, இவ்வளோ தான் இவரோட இன்வெஸ்ட்மெண்ட். பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா இருக்குது. சரி பரவாயில்ல, நமக்கு பணம் வந்ததுன்னா நம்ம எல்லாம் பிரித்து எடுத்துக்கலாம், இன்னும் ஒரு மாதம் தானே டைம் இருக்குது அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு 1.5 கோடி ரூபா வந்தவுடனே அவங்ககிட்ட பேசுகிறாங்க, டெலிகிராம் குரூப்பில் பேசுகிறாங்க. சரிங்க நாங்கள் எங்கள் பணத்தை எடுத்துக்கிறோம், டேக்ஸ் ஏதோ சொன்னீங்க, whatever the tax amount நீங்கள் டிடெக்ட் பண்ணிவிட்டு எங்களுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை டேக்ஸ் அமௌண்ட் வந்து 27% 30% கட்டணும், அதுக்கு ஒரு 30 லட்ச ரூபா நீங்கள் கட்டினா தான் உங்கள் 1 கோடி ரூபா பணம் எடுக்க முடியும், 1.10 நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இவங்களுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரில. ஏன்னா இருக்கிற பணமெல்லாம் போட்டாங்க, சம்பளம் இன்றைக்கி 0, 80,000 சம்பளம் வாங்குறாரு, ஆனால் கையில் வாங்குறது பணம் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இஎம்ஐ ஒரு 24,000, ஆப் லோன் 10 லட்சத்துக்கு ஒரு 40,000, ஜுவல் லோனுக்கு ஒரு 10,000, கையில் காசு கிடையாது. கிரெடிட் கார்டில் தான் ரன் பண்ணிகிட்ருக்காரு 2 மாதமாக. பார்த்த உடனே இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்தது. சரி இன்னும் ஒரு 30 லட்ச ரூபா கொடுத்துட்டு பணம் வரல, ஏன்னா என்ன செய்கிறதுன்னு சொல்லி எல்லாம் சர்ச் பண்ணும்பொழுது 3வது மாதம் முடிவில் அவங்களுக்கு தெரியுது, இது வந்து ஒரு ஃபோர்ஜரி, இது ஒரு ஏமாத்துறது அப்படிங்கிறத ஜனவரி மாதத்துலேருந்து பிப்ரவரி, மார்ச் 3வது மாதத்தில் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம பணம் எல்லாம் போயிடுச்சு, 40 லட்ச ரூபா நமக்கு லாஸ் ஆயிடுச்சு, 41 லட்ச ரூபா நம்ம கைவிட்டு போயிடுச்சு, இது ஃபோர்ஜரி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. புரியுதுங்களா? இந்த ஸ்டேட்டில் தான் என்கிட்ட ஃபோன் பண்ணாங்க. இதில் ஒரு சின்ன விஷயங்கள் நான் இந்த இடத்துல கிளாரிஃபை பண்ணுறேங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு அட்வைஸ் நான் என்ன சொல்கிறேன்னாங்க, பணம் வேணுங்க, வாழ்க்கையில் பணம்ங்கிறது நமக்கு வேணும். ஆனால் அந்த பணத்தை நம்ம வந்து ஒரு சந்தோஷமாக ஒரு நேர்மையான தன்மையில் கொடுக்கும் தன்மையில் நம்ம சம்பாதிக்கிறோமோ அப்படின்னு பாருங்கள். அதாவது நீங்கள் எந்த வேலை வேணால் செய்யலாம், எந்த தொழில் வேணால் செய்யலாங்க. ஆனால் அந்த தொழிலோ அந்த வேலையோ நம்ம மனசை பாதிக்கக்கூடாதுங்க. பாதிக்காத அளவுக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா சக்ஸஸ் ஆகலாங்க. இவ்வளோ தான் கான்செப்ட். இப்போது இந்த நிலைமை சொல்கிறார், சார் என்ன செய்கிறதுனே தெரில சார், வீட்டில் சொல்ல முடியல, அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியாது, மாமனார்ட்ட எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, கடன் வேறு வாங்கி கொடுத்துருக்காங்க 8 லட்ச ரூபா, குழந்தைக்கு 1.5 வயசு தான் சார் ஆகுது, ஃப்ரெண்ட்ஸுங்க வேறு 15 லட்ச ரூபா வாங்கி கொடுத்துட்டாங்க, இப்போ ஃபோர்ஜரின்னு சொல்லிட்டாங்க, கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்கோம் சார், அது பட் என்ன ஆகும் என்னன்னு தெரில, இது வரைக்கும் ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்கிறார். ஸோ 3 மாதம் முடிவில் சம்பளம் வாங்கிட்டு இருந்தது 80,000, இப்போ கையில் வாங்குறது 0, பணம் இல்லை, கிரெடிட் கார்டில் வண்டி ஓடிட்டுருக்கு. ஸோ அவர்கிட்ட நான் கேட்டேன், அதாவது சார் வாழ்க்கையில் பணம் வேணும், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எதுக்காக இப்படி சார் போனீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை சார் திடீர்னு நம்ம 1 கோடி ரூபா தரேன்னு சொல்கிறான் சார், நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாக தான் சார் பண்ணுறோம், அதனால தான் 3 பேர் சேர்ந்து செஞ்சோம் சார், செஞ்சதுன்னா வீடு வாங்கிடலாம் சார், கார் வாங்கிடலாம் சார், ஒரு செட்டில் ஆகிடலாம் சார், குழந்தை வேறு பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். தயவு செஞ்சு இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேங்க, எல்லாருக்கும் பணம் தேவை, எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அவசரப்பட்டு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், சொத்து வாங்கணும், நகை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான வழியில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா நம்ம லாக் ஆகிடுவோம். புரியுதுங்களா? 3 மாதம்தான் ஜஸ்ட் அவரோட பீரியட். 80,000 சம்பளம் வாங்கினவர் இன்றைக்கி சம்பள காசு ஒரு பைசா அவர் கைக்கு வரதில்லை, 41 லட்ச ரூபா கடன். என்ன செய்வாருன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ இதனால் அவரோட மனநிலை என்ன ஆயிடுச்சுன்னாங்க, ஃப்ரெண்ட்ஸோடு பேசுகிறதில்ல, லஞ்சு சாப்பிட போகிறதில்ல, வேலையில் கான்சன்ட்ரேஷனே இல்லை, பர்ஃபார்மன்ஸே கொடுக்க முடியறதில்ல, எந்த நேரத்தில் வேணால் வேலையை விட்டு தூக்கிடலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியல, ஏன்னா நமக்கு வந்து கடன் ஆயிடுச்சு, சம்பளம் வந்தாலும் நம்மளால் செய்ய முடியாது, மனைவி கிட்ட என்ன சொல்கிறது, அம்மா கிட்ட என்ன சொல்கிறது, கடன் எப்படி கட்டுறது, ஃப்ரெண்ட்ஸ் வேறு 15 லட்ச ரூபா கொடுத்துருக்கான், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டாங்க, அப்போ உன்னை நம்பி தான்ப்பா நான் கொடுத்தேன், அவங்க பணம் போடும்போதே சொல்லிட்டாங்க, நீ கொடுக்குறப்பா எனக்கு நீங்கள் பணம் கொடுத்துருங்க, எனக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் என்ன லாபம் வருதோ அதை கொடுத்துரு, எனக்கு பிரின்சிபல் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் 3 பேர் சேர்ந்து 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. அவங்க இப்போ என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு 5 லட்ச ரூபா பணம் வேணும், ஏதாவது இன்ட்ரெஸ்ட் போட்டு எனக்கு கொடுத்துரு, ஒரு டைம் ஃப்ரேம் சொல்லு, எனக்கு பணம் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி அவங்க நவுந்துட்டாங்க. இவருக்கு அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறதுக்கே ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலை. ஏன்னா ஆஃபீஸ் எல்லா ஸ்டாஃப்க்கும் தெரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி ஆப்பில் ஏமாந்துட்டார், வாட்ஸ்அப் குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில் பணம் ஏமாந்துட்டாருங்கன்னு லஞ்சுக்கு டைனிங்க்கெல்லாம் இவர் தனியாக போய் டீ சாப்பிட்றதில்ல, காஃபி சாப்பிட்றதில்ல, இவரோட பர்ஃபார்மன்ஸ் டோட்டலாக நில். ஸோ இதுதான் ஸ்டேட்டஸ். என்ன செய்கிறதுன்னே தெரில. சொல்லப்போனால் பைத்தியக்கான ஸ்டேஜுக்கு வந்துட்டார் நம்ம ஹீரோ. ஓகேங்களா? ஸோ என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு கால் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட நான் பேசினேன். பேசும்பொழுது ஒரு 2 நாள் டைம் கேட்டேன். சார் ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நம்ம பேசலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கிட்ட பேசினோம். கான்ஃபரன்ஸ் காலில் தான் அவர், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 3 பேரும் கான்ஃபரன்ஸ் காலில் வந்தாங்க. பேசினோம். பேசும்போது நான் கொஞ்சம் தெளிவாக சொன்னேன். அவரும் இருந்தார் லைனில். அப்போ 3 பேர் சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, 15 லட்ச ரூபா, ஓகே. நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கேட்குறீங்க, ஓகே, கரெக்டு தான், அதில் எந்த வித தப்பும் கிடையாது. பட் அவரும் வந்து லாபம் சம்பாதிக்கல, இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. பணம் வருமா வராதான்னு தெரியல, மேக்ஸிமம் வராதுன்னு நீங்கள் 4 பேரும் முடிவு பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படிப்பா அவர் கொடுப்பாரு? 100% அவர் கொடுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ 15 லட்ச ரூபா கொடுக்கணும். பட் அவருக்கும் லாஸ் தான். அவரும் ஆப் லோன் போட்டிருக்காரு, அவரும் ஜுவல் லோன் போட்டிருக்காரு. அவருக்கும் 18 லட்ச ரூபா லாஸ் ஆகிருக்கு. அவருக்கு ஆல்ரெடி இஎம்ஐ போயிட்டுருக்கு. அவரோட ஃபேமிலி சுச்சுவேஷன் இன்றைக்கி 0. 80,000 சம்பளம் வாங்குறாரு, ஆனால் அவருக்கு 0. அதனால் 15 லட்ச ரூபா கொடுக்கறதுக்கு பார்க்கலாம். நீங்களும் கன்சிடர் பண்ணி பேசுங்க. அட்லீஸ்ட் ஏதாவது 3 பேர் சேர்ந்து தலைக்கு ஒரு 2 லட்ச ரூபா லாஸை நீங்கள் பேர் பண்ணிக்கிட்டு ஏதாவது கம்மி பண்ணுங்கள். ஸோ இதுதான் பண்ண முடியும். ஏன்னா இதுவே நான் சொல்யூஷனாக சொல்ல, இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், இன்ட்ரெஸ்ட் கொடுக்க முடியாது. அவங்க நம்பி தான் கொடுத்துருந்தாலும் நீங்களும் லாப நோக்கத்தோடு தான் உள்ளே வந்திருக்கீங்க. அதனால் 15 லட்ச ரூபா என்றைக்கு திருப்பி தரோங்கிறது தெரியாது. நான் அவங்க ஃபேமிலியோட பேசுகிறேன். பேசிவிட்டு என்ன சொல்யூஷன்னு நான் சொல்கிறேன். பட் இன்ட்ரெஸ்ட் ஜென்யூனாக கொடுக்க முடியாது, ஏன்னா சோர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ கப்புள் ஆஃப் இயர்ஸ் ஆகும், பட் வெயிட் பண்ணுங்கள். ஆனால் 100% பணம் கொடுத்துடலாம். ஏன்னா அவருக்கு வேலை இருக்குது, தாராளமாக பணத்தை கொடுத்துடலாம். கப்புள் ஆஃப் இயர்ஸ் ஆகும். நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கேட்க வேண்டாம். என்ன உங்களால் கம்மி பண்ண முடியும், ஏதாவது ஒரு இழப்பு நீங்களும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். அவங்க சரிங்க, நான் இங்கே இன்ட்ரெஸ்ட் கேட்கல, டைம் எடுத்துக்கிட்டோம், பார்க்கலாங்க, என்னங்கிறத பார்க்கலாம், அவர் பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஃபோன் கால் டு அவங்க மாமனார், அவங்க அம்மா, நம்ம ஹீரோ ப்ளஸ் அவங்க மனைவி எல்லாருமே கான்ஃபரன்ஸில் வந்தாங்க. தெளிவாக அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், பிரச்சனை நடந்து போச்சு, இனிமேல் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி பேசி பிரயோஜனம் இல்லை. ஸோ இப்போ நம்ம சொல்யூஷனுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, என்ன செய்கிறதுன்னு தெரில சார், இப்போ வேறு லோன் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்ட சிம்பிளாக ஒரே ஒரு வார்த்தை கேட்டேன். 20 பவுன் நகையை வச்சு 8 லட்ச ரூபா பணம் வாங்கியிருக்கீங்க, ஓகே. அந்த லோனை வந்து 20 பவுன் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த லோனை க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிட்டா கையில் ஒரு 5 லட்ச ரூபா வரும். ஜஸ்ட் அந்த 5 லட்ச ரூபா வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பர்சனல் லோனை 5 லட்ச ரூபா க்ளோஸ் பண்ணுங்கள். இதுதான் உங்களுக்கு சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன். ஏன்னா ஃபஸ்ட்டு அவர் அந்த மென்டலி ப்ரிப்பேர் ஆகி வெளியில் வரணும், வேலையை கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா அந்த வேலை போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது ஜுவல் லோன் இமீடியட்டாக க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஜுவல்லரி ஷாப் வச்சுருக்கவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள், அவங்களே பே பண்ண சொல்லுங்கள். அந்த நகை என்ன காசோ அதை எடுத்துக்க சொல்லிவிட்டு பேலன்ஸ் இருக்கிற காசை கொடுக்க சொல்லுங்கள். 20 பவுன் நகை இருக்கிறதுனால ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். அதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பர்சனல் லோனை, அந்த ஆப் லோனை ஃபஸ்ட்டு ஒரு 5 lakhs close பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர்கிட்ட சொன்னது, என்ன செய்வீங்களோ தெரியாது சார், மாப்பிள்ளை இந்த மாதிரி மாட்டிக்கிட்டாரு. அந்த அம்மாக்கிட்டையும் சொன்னேன், அவங்க அம்மாக்கிட்டையும், ஒரு 5 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு அந்த ஆப் லோனை ரிலீஸ் பண்ணி விடுங்க. ஆப் லோன் வந்து 40,000 ரூபா மாதம் அவரால் கட்ட முடியாது. ஸோ நடந்துருச்சு, இமீடியட்டாக அதை செய்யுங்க. ஸோ 5 லட்ச ரூபா ஒரு ஹேண்ட் லோனாக கொடுங்க. அவர் எப்போ உங்களுக்கு பணம் வருதோ மாப்பிள்ளை கொடுப்பாரு. நல்ல கேரக்டர் தான், நல்ல சம்பளம் வருது, கொஞ்சம் டைம் கொடுங்க. இந்த ஃபஸ்ட்டு அந்த 10 lakhsலேருந்து அவரை ரிலீஸ் பண்ணி விடுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் யோசனை பண்ணாங்க. அவங்க கான்ட்ராவர்சி என்ன, நகையை விற்கலாமா என்னன்னு சொன்னாங்க. நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கும் நான் தெளிவாக சொல்கிறேங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம கிட்ட இருக்கிற பணம், நகை, பொருள், சொத்து எல்லாமே நம்ம தேவைக்கு, நம்ம அவசரத்துக்கு தான். ஸோ இதெல்லாம் ஒரு அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தவறை பண்ணாமல் இருக்கணும். அதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க. இது எனக்கு, என் பேரனுக்கு, என் பேத்திக்கு அப்படின்னு வச்சுருக்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா அடுத்த நிமிஷம் நமக்கு என்ன நடக்குதுங்கிறத எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அதனால் இருக்கும் பொழுது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுதா அதை அனுபவமாக எடுத்துக்கிட்டு அதை எப்படி க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லி இமீடியட்டாக டிசிஷன் எடுத்தால் நீங்கள் சந்தோஷமாக வெளியில் வரலாம். இன்கேஸ் அவர் மட்டும் இதை யார்கிட்டையும் சொல்லாமல் டிசிஷன் எடுக்காமல் இந்த 41 லட்ச ரூபா கடனில் அப்படியே இருந்திருந்தாருன்னா ஒரு 3 வருஷத்தில் அந்த கடனானது 1 கோடி ரூபா ஆகிடும். குடும்பங்கள் சிதறி இருக்கும். இதுதான் உண்மைத்தன்மை. அதனால தான் நான் சொல்கிறேன், நம்ம கிட்ட இருக்கிற பணங்கள், நகைகள், சொத்துக்கள் எல்லாமே நம்ம தேவைக்காக தான் இருக்குது. ஃப்யூச்சருக்கு வேணும். பட் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். அதுலேருந்து வெளியில் வந்தீங்கன்னா இன்னும் பல லட்சங்கள், பல கோடிகள் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய அனுபவ பதிவு. சிறப்பாக செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டேன். ஸோ ஆஃப்டர் 1 வீக் அவங்க பேசினாங்க, சார் நகையை நாங்கள் சேல் பண்ணிட்டோம் சார், 5.5 lakhs வந்தது, நாங்கள் அதை வந்து ஆப் லோனுக்கு 5 lakhs close பண்ணிட்டோம். அப்புறம் மாமனாரும் ஒரு 5 lakhs கொடுத்துருக்காரு சார், இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் கொடுத்துருக்காரு, அதை வச்சு ஆப் லோனை க்ளோஸ் பண்ணிட்டேன். முடிஞ்சு போச்சா? இப்போ அவருக்கு என்ன 80,000 ரூபா லோனில் 24,000 ரூபா லோன் போகுது. மிச்சம் அந்த லோன்லாம் க்ளோஸ் ஆனதுனால கையில் ஒரு 56,000 ரூபா இருக்குது. புரியுதுங்களா? அப்போ நான் அவங்களுக்கு அதே மாதிரி கான்ஃபரன்ஸ் கால் போட்டோம். அவருக்கு நான் சொல்லிட்டேன், 56,000 ரூபா வருது, இன்னும் 15 லட்ச ரூபா லோன் இருக்குது, அதை பற்றி நம்ம யோசனை பண்ணலாம் என்ன செய்யலான்ட்டு. ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், என்ன செய்யலாம், உங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது. ஏன்னா தப்பு நடந்து போச்சு. இப்போ இதுலேருந்து அவர் தப்பிச்சு காப்பாற்றிட்டு வெளியில் வந்துட்டார்னா அவர் இன்னும் 2 வருஷம் 3 வருஷம் அவருக்கு இன்னும் யூஎஸ் ஆஃபர் கிடைக்கும், சிங்கப்பூருக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு, நல்ல வேலை கிடைக்கும், அடுத்த வருஷமே ப்ரொமோஷன் வரும்னு சொல்கிறாரு. இந்த 80,000 1.5 லட்ச ரூபா சம்பளமாகும், ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். ஏன்னா அந்த சோர்சஸ்லாம் இருக்குது. பட் இப்போ அவரை காப்பாற்றாமல் நம்ம வெளியில் விட்டுட்டோம்னா ஆஃப்டர் கப்புள் ஆஃப் இயர்ஸ் அந்த கடனானது 1 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நிற்கும். நீங்கள் யோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அந்த நேரத்தில் அந்த கான்ஃபரன்ஸ் கால் பேசும்பொழுது அவங்க அம்மா சொன்னாங்க, தம்பி ஒரு இடம் ஒன்று இருக்குது, அப்பா இறந்துட்டார், அந்த பென்ஷன் பணத்தில் ஒரு இடம் ஒரு 13 லட்ச ரூபா போட்டு வாங்கியிருக்கோம், ஒரு 5 வருஷம் 6 வருஷம் ஆச்சு, அதை வேணால் விற்று கடனை கட்டிடலாமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க மாமனார் சைடு, அவங்க பையன் சைடு, ஹீரோ சைடெலாம் இல்லை இல்லை வேணாம், அது குழந்த இருக்குது, ஃப்யூச்சரில் வேணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. திரும்ப திரும்ப நான் இந்த இடத்துல நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, நிறைய பேர் என்கிட்ட சஜஷன் கேட்குறீங்க.
சோர்ஸை சொல்லவே மாட்டேங்கிறீங்க. சார் கடன் வாங்கிட்டேன் சார், இதை எப்படி கட்டணும்னு தான் வழி கேட்குறீங்களே ஒழிய அந்த கடனை கட்டுறதுக்கு என்ன செயல் செஞ்சீங்கன்னா உங்களோட ஆன்சர் 0. என்ன நினைக்கிறீங்கன்னா, இனிமேல் எனக்கு சம்பளம் அதிகமாக வரணும், இனிமேல் எனக்கு தொழிலில் அதிக லாபம் வரணும், அதை வச்சு தான் நான் கடனை கட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. இது எந்த இடத்துலையுமே சாத்தியம் கிடையாது. நம்ம வாழ்க்கையில் பணம் சம்பாரித்து வச்சுருக்கிற பணம், நகை, சொத்துக்கள் நம் கஷ்டத்துக்கு பயன்படுத்துறது தாங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. ஸோ அந்த அம்மா கிட்ட சொன்னேன், தைரியமாக நீங்கள் கொடுங்கம்மா, ஃபஸ்ட்டு அவரை ரிலீஸ் பண்ணி விடுங்க, அவருக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிதுன்னா இதெல்லாம் 5 வருஷத்தில் அவர் ரெக்கவரி பண்ணிவிடுவார் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் எல்லோரும் கலந்து பேசி ஓகேன்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணி அந்த இடத்த 25 லேக்ஸ்க்கு சேல் பண்ணாங்க. சேல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு டிசிஷன் எடுத்தோடனே இந்த 3 பேர்கிட்ட நான் பேசுகிறேன். கான்ஃபரன்ஸ் கால் போட்டு அந்த நம்ம ஹீரோ ப்ளஸ் அந்த 3 ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிறோம். இப்போ 15 லட்ச ரூபா அவர் தரணும், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. பட் ஏதாவது பாருங்கள், ஏன்னா அவருக்கு வந்து சோர்ஸ் கிடையாது, வேறு சோர்ஸ் அரேஞ்ச் பண்ணி தான் அவங்க மாமனார் கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. ஏதோ உங்களால் என்ன பேர் பண்ண முடியும்னு சொல்லுங்கன்னும் போது தலைக்கு ஒவ்வொரு லட்ச ரூபா கம்மி பண்ணிக்கிட்டாங்க. சரி சார், ஒரு 12 லட்ச ரூபா கொடுங்க சார், ஏன்னா நீங்கள் உடனே கொடுக்குறேன்னு சொல்கிறதுனால ஒரு 12 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் ஓகே பண்ணிக்கிறோம், நாங்கள் லாஸை ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டாரு. உடனே அந்த 25 லேக்ஸில் ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணுறாங்க. 12 லட்ச ரூபா லோனை க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற பணத்தில் 8 லட்ச ரூபா லோன் ஏற்கனவே வாங்கியிருந்தார் இல்லைங்க, எல்லா லோனையும் கிளியர் பண்ண சொல்லியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த கல்யாணத்துக்கு லோனு, பைக்குக்கு லோனு, கிரெடிட் கார்டு லோனு, ஏன்னா இதில் 3 மாதம் ஓடிடுச்சு. இதில் ஒரு கிரெடிட் கார்டு லோன் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் வந்துருச்சு. அதனால் எல்லா லோனையும் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஜஸ்ட் 60 டேஸில் எல்லா லோனையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு. கையில் ஒரு 5-6 லட்ச ரூபா பணம் இருந்தது. பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க, எமர்ஜென்சி ஃபண்டாக வச்சுக்கோங்க, சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. இப்போ பணம் 80,000 ரூபா உங்களுக்கு பணம் வருது. ஓகேங்களா? ஜஸ்ட் 3 மாதத்தில் 40 லட்ச ரூபா கடன், அடுத்த 3 மாதத்தில் 0 கடன் இருந்ததெல்லாம் அடைச்சிட்டாரு. பணம் கையில் ஒரு 5-6 லட்ச ரூபா பணம் இருந்தது, பேங்க்கில் போட்டு வச்சுக்கோங்க, உங்கள் அவசர தேவைக்கு நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு 80,000 ரூபா பணம் வருது. இனிமேல் கிரெடிட் கார்டுக்கு போகிறது, இந்த செலவு பண்ணுறது, அம்மாவுக்கு 10,000 ரூபா அனுப்புகிறேன், அங்கே ஒரு 25,000 ரூபா அனுப்புகிறேன், நான் ஒரு 21,000 ரூபா, இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா 55,000 ரூபா செலவு பண்ணுறீங்க. இந்த கான்செப்ட் தப்பு. எல்லாமே ஃபேமிலி ஒரே இடத்துல இருங்க. மேக்ஸிமம் ஃபேமிலிக்குன்னு ஒரு 30,000 ரூபா செலவு பண்ணுங்கள். அந்த தொகையை பயன்படுத்தி ஒரு 50,000 ரூபா சேவிங்ஸ் பண்ணுங்கள் அப்படின்னு அவரும் சொன்னார். சார் இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் எனக்கு ஒரு ப்ராஜெக்ட் வருது, இன்க்ரிமெண்ட் வரும்னாரு. இனிமேல் இந்த மாதிரி ஆப் லோனு, பர்சனல் லோனு, ட்விட்டரில் சொல்லிட்டாங்க, ஃபேஸ்புக்கில் சொல்லிட்டாங்க, ஆப்பில் சொல்லிட்டாங்க, டெலகிராமில் சொல்லியிருக்காங்கன்னு தயவு செய்து போகாதீங்க. சிறப்பாக இப்போ நீங்கள் நினச்சிங்கன்னா மாதம் 50,000 ரூபா 60,000 ரூபா நீங்கள் சேமிப்பு பண்ணலாம். ஸோ 50,000 ரூபா மினிமம் சேவிங்ஸ் பண்ணுங்கள். இனி ஒரு 3 மாதம் 4 மாதம் ஒரு ப்ரொமோஷன் வரும்னு சொல்கிறீங்க, அப்போ இன்னும் சம்பளம் அதிகமாகும். ஒரு RD account open பண்ணுங்கள். மாதம் 50,000 ரூபா 5 வருஷம் நீங்கள் போடுங்க. உங்களுக்கு அப்படியே அதிகமாகும் பொழுது, இப்போ இன்க்ரிமெண்ட்லாம் வரும் பொழுது இன்னும் ஒரு 10,000 20,000 இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா 5 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட குறைஞ்சபட்சம் 35 லட்ச ரூபாலேருந்து 50 லட்ச ரூபா பணம் உங்ககிட்ட இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் இதிலேருந்து டைவெர்ட் ஆகாதீங்க, இதை மட்டும் செயல்படுத்துங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க மிஸ்ஸஸும் அவங்க மாமனார் எல்லாருமே ஹாப்பி. இந்த மீன் டைமில் அவங்க மாமனார்கிட்ட லோன் வாங்கியிருந்தார் இல்லைங்க, அந்த 5 லட்ச ரூபா அதையும் திருப்பி கொடுத்துட சொல்லிட்டேன். ஏன்னா ரிலேஷன்ஷிப்குள்ளே எப்போவுமே இந்த பணத்தினால தான் பிரச்சனை வரும். நீங்கள் தான் லேண்டு சேல் பண்ணிட்டீங்களா சார், அந்த 5 லட்ச ரூபா உங்களுக்கு கொடுத்துருங்க, நாளைக்கு எதாவது தேவைப்பட்டால் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் திருப்பி கொடுத்துட்டாரு. ரிலேஷன்ஷிப்பும் கரெக்ட் ஆகிடுச்சு. ப்ராப்பர்ட்டியும் சேல் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் கிளியர் பண்ணிட்டார். இன்றைக்கி அவருக்கு 80,000 ரூபா சம்பளம் வருது. கடன் எதுவுமே கிடையாது, பழைய கடனையும் அடைச்சிட்டாரு. இவ்வளோ தான் சார் லைஃப், இவ்வளோ தான் சார் டிசிஷன் மேக்கிங். நான் எல்லா இடத்துலையுமே உங்களை நான் டிசிஷன் எடுங்க டிசிஷன் எடுக்கங்கிறது அந்த தள்ளி போடுற பழக்கம், அந்த ப்ராகாஸ்டினேஷன் வந்து உங்களுக்கு அவாய்ட் பண்ணிவிடுங்க. எந்த ஒரு இண்டிகேஷன் வந்தாலும் நமக்கு இமீடியட்டாக வரும். வந்த உடனே முடிவெடுங்க. அந்த முடிவெடுத்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். இன்றைக்கி அவர் சந்தோஷமாக இருக்கார். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் 40 லட்ச ரூபா லோன், ஏப்ரல், மே, ஜூன் அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டார். இன்றைக்கி 80,000 ரூபா சம்பளம் வருது. 2 மாதத்தில் அவருக்கு இன்னும் ப்ரொமோஷன் வருது. இன்னும் ஒரு 5 வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சுங்க அவருக்கு நல்ல ஒரு யூஎஸ் ஆஃபர், சிங்கப்பூர் ஆஃபர்லாம் கிடைச்சதுன்னா அவர்கிட்ட எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சபட்சம் ஒரு 50 லட்ச ரூபாலேருந்து 75 லட்ச ரூபா பணம் அவர்கிட்ட இருக்கும். ஏன்னா ஒரு தடவை ஒரு அடிபட்டுட்டாருன்னு வச்சிங்களேன், அதை அனுபவமாக எடுத்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிட்டா, சக்ஸஸ் பண்ணிட்டா, அந்த டிரான்ஸ்பரன்சி அவர்னால் இருந்ததுனால தான் அவர் சக்ஸஸ் ஆனார். ஸோ இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டாருன்னா பல லட்சங்கள் பல கோடிகள் அவர் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய நோக்கம். ஸோ புரிஞ்சு செயல்படுங்க, செயல்பட்டால் சக்ஸஸ் பண்ணலாங்கிறது தான். ஸோ இந்த டிசிஷன் மேக்கிங், நம்ம பண தேவைகள் தேவையின் அடிப்படையில் இருக்கா, ஆசையின் அடிப்படையில் இருக்கா அப்படிங்கிற கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் பாருங்கள். இந்த பதிலெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே செயல்படுத்தி ஒரு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதுன்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு இண்டிகேஷன் தான் பண்ணுதுங்கிற உணர்ந்து அதுக்கு நான் என்ன செய்யணும், நம்மக்கிட்ட என்ன சோர்ஸ் இருக்குது, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு உணர்ந்து நீங்கள் செயல்பட்டால் 3 மாதத்தில் வெளியில் வந்துடலாங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிள். சிறப்பாக நீங்களும் உங்கள் குடும்பத்தோட உங்கள் சூழ்நிலையை பொருத்தி பார்த்து அற்புதமாக இதிலிருந்து வெளியில் வரலாம். எந்த கடன் தொகையாக இருந்தாலும் நம்ம மனசு வச்சா முடிவு செஞ்சால் வெளியில் வரலாம். நிறைய பேர் இன்றைக்கி மாட்டிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் ப்ராகாஸ்டினேஷன், தள்ளி போடுதல். ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் அதை பண்ணுறதை இதை பண்ணுறேன்னு சொல்லி அந்த கடன் தொகையை 2 மடங்கு 3 மடங்கு அதிகம் பண்ண உடனே என்ன செய்கிறதுனே தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. அடி வாங்கின உடனேயே அதுக்கு என்ன செய்யலாம்னு நீங்கள் எந்திரிச்சு உட்காருங்க, 100% சக்ஸஸ் ஆகலாம். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசுக்குள்ளே ஏற்படுத்தியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.